எஃப்ஜே வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சூஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. எஃப்ஜே வந்து இங்கே உட்காந்து ரெட்ரோ சினிமா கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு கனியக்காலாம் கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் இப்படி பண்ண, நீயாச்சும் தனியாக நைட்டு படுத்திருக்கும் போது கூட அப்போ கூட நீ எடுக்க ட்ரை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் எடுக்கலான்னு முழிச்சு தான் இருந்தேன், பட் எல்லோரும் வந்து நீங்கள் எல்லோரும் அலர்ட்டாக இருந்தனால என்னால் எடுக்க முடியலன்னு சொல்லி அவரோட சைடு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு பாட்டு அந்தாக்ஷரி மாதிரி ஒரு கேம் விளையாடுறாங்க. அதுக்கு ஒரு பேர் ஏதோ சொன்னாங்க. சொல்லிட்டு அதை விளையாடலான்னு உட்காரும்போது பாரு வந்து உட்காந்துட்டு அமித் கிட்ட ஏதோ வந்து ஒன்றுனா சொல்லி வம்பிழுத்து நோண்டிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவங்க எல்லோரும் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விளையாட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சாங்க. உடனே பார்வதி வந்து அதை வச்சு ஒரு சிம்பத்தி கேம் ஆடலான்னு பார்த்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஓ என்னை மட்டும் உங்கள் விளையாட்டில் சேர்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே எல்லோரும் பேசாமல் இருந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க, நான் விலகிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா அமித் கூட்ட வந்து உங்கள் பேர் பார்த்தசாரதியான்னு கேட்டால் அதுக்கு கூட ஏதாச்சும் சொல்ல வருவார் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து அமித்தை டீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே ஒரு ஒருத்தராக நான் போகிறேன் நீ போகிறேங்கிற மாதிரி பேசுவாங்க. சரி இந்த கேமே விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்போ எஃப்ஜே சொல்லுவார், இங்கே பயங்கர நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அப்பவும் பார்வதி வந்து ஒரு மாதிரி தெம்பாகவே உட்காந்துட்டே இருப்பாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து உட்காந்து மொக்க போட ஆரம்பிச்சிருவாங்க. பயங்கரமாக ஏதோ வந்து சொல்லி போர் அடிக்கிற மாதிரி ஒரு மொக்க போடுவாங்க. போட்டோன்னே எப்பா இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்வதி கோவமாக எந்திரிச்சு போயிடுவாங்க. எந்திரிச்சு போன உடனே எல்லாரும் பயங்கரமாக கிளாப் பண்ணி திவ்யாவை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. கனி அக்கா தான் வந்துட்டு, கனகாம்பாள் நீங்கள் என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க கனகாம்பாள், இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பிரஜனனா போயிட்டு ஹக் பண்ணுவார். கனியக்கா வந்து பயங்கர ஹாப்பி ஆவாங்க. எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆயிடுவாங்க. அமித்தும் போயிட்டு ஹக் பண்ணுவார். எல்லாரும் வந்துட்டு சூப்பராக நீங்கள் எப்படி யாராலையும் முடியாத ஒரு விஷயத்த பண்ணிட்டீங்கிற மாதிரி திவ்யாவை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்து மைக்கு போட மறந்துருப்பாங்க போல இருக்குது. ஸோ எல்லார்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு ஒரு ஒருத்தட்டியாக போய் கோபால் கோபால்னு உண்மையிலே சொல்கிறேன், அவங்களோட மிமிக்ரியை நான் நிஜமாக ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா இப்போ லேடிஸ்க்கு வந்து அந்தளவுக்கு ஜென்ஸ் அளவுக்கு மிமிக்ரி வராது. கொஞ்சம் ரொம்ப டேலண்டட் பீப்புளுக்கு தான் அதெல்லாம் பண்ண முடியும். பட் அவங்களுக்கு எதுவுமே தெரியாமல் சரோஜா தேவி மாதிரி அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சூப்பராக அந்த ரோலை பண்ணுறாங்க. நீ காலையில் கூட அந்த வெளியில் வந்து மாடர்ன் சினிமா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து ஒட்டு கேட்குற மாதிரி பண்ணுவாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு. அவங்க ரோலை அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.